மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல, இதோ உங்களுக்கு நான் முன்பதாகவே அறிவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் சில முக்கியமான விஷயங்களை சொல்லுகிறார். அதிலும் குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த மத்தேயு சுவிசேஷத்தை 3 பகுதியாக பிரிக்க முடியும். 1 முதல் 8 வரைக்கும் ஒரு பகுதி, 9 முதல் 14 வரைக்கும் ஒரு பகுதி, 15 முதல் 30 வரைக்கும் ஒரு பகுதி. அதற்கு பிறகு 31ல இருந்து 51 வரைக்கும் அது வேறொரு விஷயத்தை சொல்லுது. இந்த 3 பகுதியினுடைய எலாபரேஷன், அதாவது அதை பத்தின விளக்கங்கள் இதுல இருக்கும். 1 முதல் 8 வரை சபை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக உள்ள சம்பவங்கள் அங்கே இருக்கும். 9 முதல் 14 வரை உபத்திரவ காலத்தினுடைய ஆரம்ப கால சம்பவங்கள் இருக்கும். 15 முதல் 30 வரை உபத்திரவ காலத்தினுடைய பிந்தின காலமும் அர்மகெதோன் யுத்தமும் இயேசுவினுடைய பகிரங்க வருகை, இது எல்லாமே அங்க இருக்கும். இது எப்படி நடக்கும், அது நடக்கும்போது என்னென்ன காரியங்கள் இருக்குங்கிறது அந்த 31ல இருந்து 51 வரைக்கும் இருக்கும். அதுல ஆண்டவர் 25வது வசனத்துல மிக முக்கியமான 3 விஷயங்களை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இதோ உங்களுக்கு முன்பதாகவே அறிவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து கிட்ட எப்பவுமே ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. நம்முடைய ஆண்டவர் எப்பவுமே முன்னாடி சொல்லிட்டு தான் எதையுமே செய்வார். நமக்கு இது வேதத்துல நல்லா தெளிவா தெரியும். நான் செய்வதை என் தீர்க்கதரிசிகளுக்கு மறைப்பேனோ அப்படிம்பாரு. சோதோம் அழியறத ஆபிரகாம்கிட்ட போய் சொல்லுவாரு. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு ஆண்டவர் செய்வார். அது அவருடைய ஸ்டைல் அப்படின்னு அர்த்தம். பல நேரங்களில அவர் சொன்னதை அழகா துல்லியமா நிறைவேற்றுறதை நம்ம பார்க்க முடியும். பல நேரங்களில் அவர் சொல்றது எச்சரிப்பா இருக்கும், காஷன் அப்படி இருக்கும். சில நேரங்கள்ல அவர் சொல்றது வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த இடத்துல மத்தேயு 24ஆம் அதிகாரம் குறிப்பா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் வந்து கடைசி காலத்தினுடைய சம்பவங்கள். ஏன்னா 3ஆம் வசனத்தை சீஷர்கள் போய் என்ன கேட்கறாங்கன்னா, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். சோ அதற்கான பதிலாக தான் 24ஆம் அதிகாரம் இருக்கு. அந்த 24ஆம் அதிகாரத்துல சில முக்கியமான விஷயங்களை சொல்லிட்டு இதோ உங்களுக்கு முன்பதாகவே அறிவித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்னு கேட்டா, அதுல 3 பகுதியாக பிரிச்சு 3 முக்கியமான விஷயத்த ஆண்டவர் சொல்றாரு. முதலாவது விஷயம் 4வது வசனத்துல சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். முதல் காஷன், எச்சரிக்கையாயிருங்கன்னு அவர் எதை சொல்றாரு? முன்பதாகவே சொல்றாரு, ஒரு எச்சரிக்கையாயிருங்கன்னு சொல்றாரு. எதை பத்தி? உங்கள் ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். எதை பத்தி, எதுல வஞ்சியாதபடிக்கு, அதையும் அவரே கீழே தெளிவா கொடுத்துடுறாரு. ஃபர்ஸ்ட் 5வது வசனத்துல அவர் சொல்றாரு, அநேகர் வந்து என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். முதலாவதாக வஞ்சனை. கடைசி காலத்துல வரக்கூடியதான மிக முக்கியமான ஒரு வஞ்சிக்கிற காரியத்துல ஒண்ணு எதுன்னு கேட்டீங்கன்னா, அநேகர் என் நாமத்தை தரித்துக் கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி வருவார்கள். இந்த நானே கிறிஸ்து அப்படின்னு சொல்லி வர்றதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கு கடைசி காலத்துல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நானே கிறிஸ்துன்னு வந்தவங்க கிபி 40ல இருந்தே இருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா ஹிஸ்டரியில நிறைய பேர் நான் தான் கிறிஸ்துன்னு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் இப்படிப்பட்டவங்க எல்லாம் வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரப்போகிற ஒருத்தனுடைய முன்னறிவிப்பு. அவன் கடைசியா அவன் தான் வருவான், நானே கிறிஸ்து. அதனாலதான் அவனை அந்தி கிறிஸ்து, அந்தினா கடைசி, கடைசி கிறிஸ்துன்னு சொல்றோம். ஆனா பைபிள் படி ஆன்டி கிரைஸ்ட் இங்கிலீஷ்ல சொல்றோம், அதாவது எதிர் கிறிஸ்து. கடைசியாக கிறிஸ்துவை போல ஒருத்தன் வருவான். இப்போ அந்த கிறிஸ்துவை போல அநேகர் வேஷம் தரிச்சுக்கிட்டு வருவாங்க. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, ஒளியின் வேஷம் தரித்த ஆவி அப்படின்னு இருக்கு. ஒளியின் வேஷம் தரித்த ஆவி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒளி என்பது இயேசு சொல்றார், நானே உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். அந்த ஒளியினுடைய வேஷம் தரித்த ஆவி, கிறிஸ்துவை போலவே வேஷம் தரித்த, கிறிஸ்தவர்களை போலவே ஆவிக்குரியவர்களை போலவே வேஷம் தரிக்கிறது. அதுல பிரதானமானது அந்தி கிறிஸ்து, கிறிஸ்துவை போல வேஷம் தரிக்கிறது. அப்படி வஞ்சிக்கிற சில ஆட்கள் வருவாங்க, அநேகர் நாமத்தை தரித்து கொண்டு வருவார்கள். அப்படி நிறைய பேர் வந்து சபையை வஞ்சித்து இருக்கிறாங்க, நிறைய பேர் வஞ்சிக்கப்பட்டு போயிருக்கிறாங்க, அநேகர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இது நடந்துகிட்டே இருக்குது. ஆனா கடைசியா சபைக்கு சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொல்லும் போது மிக முக்கியமான ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்றாரு, ஒருவரும் வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஏன் நிறைய பேர் இப்படி ஒரு வஞ்சக ஆவியில வருவாங்க. இன்னைக்கு கடைசி காலத்துல இது ஒரு மிக முக்கியமான அடையாளமா எப்படி இருக்கு? இன்னைக்கு கிறிஸ்துன்னு வந்தா நாங்க ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம், அதெல்லாம் எங்களை ஏமாத்த முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க இன்னும் ஏமாந்துகிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த நானே கிறிஸ்து என்று சொல்லி வருகிறவர்கள் நம்ம எப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு புறம் எப்படி எதிர்பார்க்கிறோம்? இப்ப விசாரியன் அப்படின்னு ஒருத்தர் வர்றார், ரஷ்யால இருக்கிறார், செர்பியா பக்கத்துல, ரஷ்யா பக்கத்துல செர்பியால இருக்கிறார். அவர் பாத்தீங்கன்னா நீல முடியோட தாடியோட அவர் இருக்கிறார். சோ கிறிஸ்து அப்படின்னு சொல்லி வரவங்க எப்படி வருவாங்க அப்படின்னா, இந்த நீல முடியோட தாடியோட இப்படி எல்லாம் வந்து வஞ்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி வரவங்களும் நிறைய பேர் அப்படிதான் வராங்க. ஆனா நீங்க சரித்திரத்துல பாருங்க, இந்த நீல முடியோட தாடியோட வந்ததுக்கு ஈக்குவலா அது இல்லாம வந்து வஞ்சித்தவங்களும் நிறைய. நானே கிறிஸ்துன்னு சொல்லி சினிமா நடிகர் ஒரு சிலர் ஹாலிவுட்ல எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அந்த மாதிரி நீல முடியோட தாடியோட வரல. அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய புகைப்படம் அல்லது சிலை என்று சொல்லப்படுகிறவை அதே மாதிரி யாரும் வரல. அதே மாதிரி கொஞ்சம் பேர் வந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த கிறிஸ்துவினுடைய ஆவி இந்த மாதிரி தான் வரணும்னு இல்ல, அது வேற ரூபத்திலும் சபைக்குள்ள வரும், வந்து உங்களை வஞ்சிக்கும், கிறிஸ்துவை போல பேசும், கிறிஸ்துவை போல உங்களுக்கு சில காரியங்களை சொல்லும். ஒருத்தர் என்கிட்ட விதமாக அவர் சொன்னது அந்த வீடியோல நான் பார்த்தேன், ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் சொன்ன காரியங்கள் வேதத்துக்கு புறம்பாக இருக்கிறது. அப்ப அங்க இருக்கிறவர் கேட்கிறாரு, நீங்க சொன்னதெல்லாம் பைபிள்ல இல்லையே அப்படின்னு சொல்லும் போது அவர் அழகா ஒண்ணு சொல்றாரு, யோவான் ஸ்நானகன் சொன்னது கூட தான் பைபிள்ல இல்ல, அதுக்கப்புறம் அது பைபிளா மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி யோவான் ஸ்நானகன் சொன்னது அதுக்கு முன்னாடி பைபிள்ல இல்ல, அதுக்கப்புறம் அது பைபிளா மாறிடுச்சு. அந்த மாதிரி இப்ப நான் சொல்றது பைபிள்ல இல்ல, ஒரு நாள் இது பைபிள்ல வரும் அப்படிங்கிறார். என்ன ஒரு வஞ்சகத்தின் ஆவி பாருங்க, எப்படி வரும் வஞ்சகம் உள்ள நுழையுது பாருங்க. இன்னைக்கு இதே போல அநேகரை வஞ்சிக்கிற ஆவி சபைகளுக்குள்ள நுழையுது. பல நேரங்களில அவர்கள் உட்கார்ந்து பேசும்போது கேட்டீங்கன்னா அது பேசுகிறது சரியாக இருக்கும், ஆமா கரெக்ட் தான் அப்படின்னு. நமக்கு சில நேரங்கள்ல அதுக்கான விளக்கங்கள் கூட தெரியாம இருக்கும். அது அவங்க சொல்றது தப்புன்னு ஒரு உணர்வு இருக்கும் நமக்கு. ஆனா நம்மளால வந்து அதை எதிர்த்து பேசுற அளவுக்கு வசனம் இருக்காது, அவங்க கிட்ட அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். பல நேரங்கள் நான் யோசிச்சிருக்கிறேன், டக்குன்னு அவங்க சொல்லும் போது இதுக்கு சரியான ஒரு விளக்கம் கொடுக்கணுமேனு. ஆனா எனக்கு விளக்கம் இருக்கா தெரியாது. ஆனால் போகும்போது பார்த்தா அதுக்கான விளக்கங்கள் வேதாகமத்துல இருக்கும். அந்த மாதிரி ஜனங்களை வஞ்சிக்கிறதான சுபாவத்தோடு கூட நிறைய ஆட்கள் கடைசி காலத்துல சபையை மோசம் போக்கும்படி வந்திருக்கிறார். இந்த வஞ்சிக்கிற சுபாவத்தோடு கூட சபையை மோசம் போக்கும் போது வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்துல 20வது வசனத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு. ஆகிலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய் அப்படின்னு இருக்கு. இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள். ஸ்திரீங்கிறது ஒரு சபை, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சபையை மோசம் போக்குற இன்னொரு சபை. இது என்ன செய்து? தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறது. ஆனா யேசபேல் யாரு? அவள் ஒரு அரசி, ராஜகுமாரத்தி, ஆகாபுடைய மனைவி. ஆனா வசனம் சொல்லுது, தன்னை அவள் என்ன சொல்றாளா? தீர்க்கதரிசி என்று சொல்லி என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதிக்க. அங்கிருந்த யேசபேல் என்ன பண்ணா பழைய ஏற்பாட்டுல நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஊழியக்காரங்க தோப்பு விற்கிறக்காரங்க பாகால் தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு பந்தி இருக்க வச்சா, சாப்பாடு போட வச்சா, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப அதே மாதிரி இப்போ புதிய ஏற்பாட்டு சபையில அப்படி ஒரு உபதேசம் வருது. அப்படிப்பட்ட ஒருத்தி வரா, அந்த ஆவி கிரியை செய்து அது என்ன செய்து தன்னை தீர்க்கதரிசி என்று, அதான் ரொம்ப முக்கியம். அங்கிருந்த யேசபேல் தன்னை தீர்க்கதரிசி சொன்னாலா பைபிள்ல இல்ல. ஆனா இங்க இருக்க யேசபேல் அதேதான், அதே ஸ்பிரிட்டை பத்தி தான் பேசுறாரு. அந்த ஸ்பிரிட் என்ன சொல்லுதான்? தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுதாம். அதாவது புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி வருதான். ராஜாவாகவும் இருக்கு, ஆசாரியனாவும் இருக்கு. தன்னை அரசியாகவும் அதே நேரத்துல தீர்க்கதரிசி என்றும் புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி உள்ளே வந்து இங்க என்ன செய்ய வைக்குதா? பிசாசுக்கு போதிக்கிற போதனைகளை, விக்கிரங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கும்படி, அங்கே கொடுக்கிற உபதேசங்களை சாப்பிடும்படிக்கு, வேசித்தனம் பண்ணவும் மற்ற காரியங்களோடு கூட கலந்து போகவும். இதெல்லாம் நீங்க லிட்டரலா எடுக்க முடியாது. மற்ற காரியங்களோடு கலந்து போகவும் சபையை போதிக்குதாம். இன்னைக்கு சபைக்குள்ள இப்படிப்பட்டதான வஞ்சிக்கிற ஆவிகள், கடைசி காலத்துல சபையை வஞ்சிக்கிற ஆவிகள் வந்திருக்குது. யார் பேர்ல வந்திருக்குது? ஊழியக்காரன் பேர்ல வந்திருக்குது. அதான் ரொம்ப முக்கியம். புதிய ஏற்பாட்டு பிரமாணத்தின் ஊழியக்காரன் பேர்லயே வந்திருக்கு. ஆனா அவ யாரு? பழைய ஏற்பாட்டு அரசி.
இதேதான் பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தை அல்லது பழைய ஏற்பாட்டுல உள்ளதான காரியங்களை ஒரு சிலதை எடுத்துக்கிட்டு புதிய ஏற்பாட்டு பிரமாணத்துக்குள்ள போதிக்கிறது, நியாய பிரமாணத்தை கொண்டு வந்து சுயாதீன பிரமாணம் போல போதிக்கிறது. இதே மாதிரி ஆட்கள் ஆரம்பத்தில் இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க? பேதுரு காலத்துல இருக்கிறாங்க சபைக்குள்ள. அவங்க வந்து விருத்த சேதனம் இந்த மாதிரி காரியத்தெல்லாம் உள்ள கொண்டு வராங்க. அதெல்லாம் கொண்டு வந்து சபையை வஞ்சிக்க பாக்குறாங்க. அப்படி வரும்போது பவுல் கடிச்சு கொள்றாரு. அதற்கப்புறம் சங்கம் உட்காருது, உட்கார்ந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி காரியங்கள்லாம் வேணான்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. ரத்தத்துக்கு, பீருண்ட சத்தத்துக்கு, விபச்சாரத்துக்கு இதுக்கு மட்டும் விலக்கி இருந்தா போதும்னு முடிவு எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த அடங்கலை பாருங்க. அதுக்கப்புறம் சபையை மோசம் போக்குறதுக்கு அந்த நியாய பிரமாணத்தை உள்ள கொண்டு வர பாக்குது. கொண்டு வந்து இந்த சுயாதீன பிரமாணத்தை கிறிஸ்து கொடுத்திருக்கிறதான இந்த மகா மேன்மையான புதிய ஏற்பாட்டு உபதேசத்தை, பரலோகத்துக்கு போக வேண்டிய உபதேசத்தோடு கூட எதை கலக்க பாக்குது? தள்ளப்பட்ட, நிறுத்தி வைக்கப்பட்ட, கர்த்தர் இப்பொழுதுக்கு வேண்டாம் என்று சொல்லப்பட்ட நியாய பிரமாணத்தினுடைய முறைமைகளை கொண்டு வந்து கலக்க பாக்குது. இன்னைக்கு அதுதான் கலந்திருக்குது சபைகளுக்குள்ள. நியாய பிரமாணத்தின் முறைமைகளை கலந்து சபையை வந்து மோசம் போக்குற கள்ள போதகம். அப்படியே சபையை கலந்து நாசம் பண்ணும், வஞ்சிக்காதபடிக்கு. வஞ்சனைனா என்ன தெரியுங்களா? நீங்க பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்காது வஞ்சனை. இதே ஒரு காரியத்தை என்ன பாருங்க, ஸ்திரீயானவள் வஞ்சிக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்லுது. இப்ப பிசாசு வந்து பேசுச்சு சர்பத்தின் வழியாக. அங்கேயும் பாருங்க, பிசாசு சர்பம் ரெண்டும் சேர்ந்து காம்பினேஷன். இது ரெண்டும் வருது, ஸ்பிரிட்டும் பாடியும் ஒன்னா சேர்ந்து அந்த இடத்துல சேர்ந்து வந்து சபையை வஞ்சிக்குது. எப்படி வஞ்சிக்குது? ஆண்டவர் சொன்ன மாதிரியே தான் அதுவும் சொல்லுது. புசிக்க வேண்டாம் என்று சொன்னாரோ? அவர் சொன்ன, ஆமா அவர் சொன்னாரு, அதே தான் கரெக்ட் சொன்னாரு. அவர் சொல்லுது, இல்ல நீ சாப்பிடு, புசிக்கும் நாளிலே நீ சாக மாட்டாய். ஆண்டவர் சொன்ன உபதேசம் புசிக்கும் நாளிலே நீ சாவாய். அவர் எதை சொல்றாரு? நீ என்னைக்கு சாப்பிடுறியோ அன்னில இருந்து மரணம் தொடங்குது உனக்கு. அப்படி ஒரு டிசைன்ல இல்லாத நீ அந்த டிசைனுக்குள்ள போகிற, உன் ஆத்துமா சாக தொடங்குது. உன் ஆத்துமா பரலோகத்துக்கு போகாது, பாதாளத்துக்கு போகும். ஆண்டவர் அதை பத்தி பேசியிருக்காரு ஸ்பிரிச்சுவலி. இவன் லிட்டரலா எடுத்துட்டான். இப்ப என்ன சொல்ற? நீ சாப்பிடு, சாவரியா பாரு, சாவல. இந்த உபதேசம் கரெக்ட். ஏன் பாருங்க, சாவல பாருங்களேன். இதே மாதிரிதான் கர்த்தர் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் சொல்றத உலக ஆசீர்வாதம் போதிக்கிறதான பிசாசின் காரியங்கள். இப்ப ஆண்டவர் என்ன தெளிவா வசனத்துல இருக்குதுங்க. உலகத்தின் ஐஸ்வர்யத்தை குறித்தோ உலகத்தின் காரியத்தை குறித்தோ போதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இருக்கு. கீழானவைகள் அல்ல மேலானவைகளே நாடுங்கள் இருக்கு. ஆண்டவர் அதை பத்தி அப்ப சபை எதுக்கு கொடுத்தோன்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்கு. அதை விட்டுட்டு உங்களை மயக்கிற வஞ்சிக்கிற உபதேசம், உங்களை அப்படியே அழிவுக்கு நேராக இருக்கிற உபதேசங்களை நேரி. ஏன்னா நியாயப்பிரமாணம் உங்களை எங்க கொண்டு போகாது? உங்களை பூரணப்படுத்தாது. நியாயப்பிரமாணம் எங்க கொண்டு போகாது? பரலோகத்துக்கு கொண்டு போகாது. நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள் இருக்கு. அப்ப அந்த உபதேசத்தை உங்களுக்கு கொடுக்கணும் இப்ப. ஏன்னா உங்களை பரலோகத்துக்கு போடாம தடுக்கிறதுக்கு வஞ்சனை. இப்படி சொன்னாரோ, இதுவும் இவர் சொன்னதாங்க, நியாயப்பிரமாணம் இவர் சொன்னதானே, அதுல உள்ளதானே எடுத்து சொல்றோம் அப்படின்னு சொல்லி நூதனமா போதிச்சு சபையை மோசம் போக்குற யேசபேலின் உபதேசம்.
இந்த வஞ்சிக்கிற அந்த சுபாவத்தை நீங்க கண்டுபிடிக்கிறவங்களா இருக்கணும். நீ கடைசி காலத்துல எத்தனை பேர் உங்களுக்கு போதிச்சு போதிச்சு இந்த கீழானவைகள்ல மேலானவைகளே நாங்க சொல்றானோ, எத்தனை பேர் சொல்றாங்களோ, யார் சொன்னாலும் வெறும் இதை மட்டுமே உங்களுக்கு போதிக்கிறவர்களால மட்டுமே நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை பாதுகாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீங்க அந்த இன்ட்ரெஸ்டுக்கு வரணும். உங்களை அதுக்கு நீங்க ஒப்பு கொடுக்கணும். யாராவது போதிப்பாங்க, உடனே நீங்க யாராவது ஏதாவது ஒரு உபதேசம் சொன்னா அடுத்து என்ன யோசிக்கிறீங்க? உடனே அவரை கேட்கலாமா, இல்ல இந்த ஊழியக்காரரை கேட்கலாமா, இந்த பைபிள் டீச்சரை கேட்கலாமா? அவரை கேட்டா அதுக்கு சரியான விளக்கம் கிடைக்கும். உங்க எண்ணம் நல்லது. நான் என்ன சொல்றது தெரியுமா? எத்தனை நாளைக்கு நீங்க இப்படிப்பட்டதான பைபிள் டீச்சர்ஸே டிபெண்ட் பண்ணி இருப்பீங்க? இந்த கள்ள உபதேசங்கள் ஒரு காலகட்டம் வரைக்கும் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அடுத்து அவங்க அதை அடுத்த ஜெனரேஷன் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இயேசுக்கு விரோதமான கள்ள உபதேசங்கள் இயேசு காலத்துல ஆரம்பித்து இன்னைய வரைக்கும் இருக்குது பாருங்களேன். முதலாவது சபைக்கு பார்த்து சொல்லும் போது என்ன சொல்றாரு ஆண்டவரு? நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தாருடைய உபதேசத்தை நீயும் வெறுக்கிறாய். ஆனா ரெண்டாவது சபைக்கு சொல்லும் போது, மூணாவது சபைக்கு சொல்லும் போது என்ன வசனம் சொல்லுது? நிக்கோலாய் மதஸ்தாருடைய உபதேசத்தை ஃபாலோ பண்றவங்க உங்ககிட்ட இருக்கிறாங்க. அப்ப அந்த உபதேசம் அன்னில இருந்து அப்படியே கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி அடுத்த மூணாவது சபை வரைக்கும் வந்துருச்சு பாருங்க. அப்ப அந்த கள்ள உபதேசத்தை முதல் சபையின் காலத்துல எதிர்த்தவங்க மூணாவது சபையின் காலத்துல எதிர்க்கிறவங்க இருக்கணும், அஞ்சாவது சபை காலத்துல எதிர்க்கிறவங்க இருக்கணும், ஏழாவது சபை காலத்துல இந்த கள்ள உபதேசம் இயேசு வர வரைக்கும் இருக்கும் பூமியில. அப்ப அதை எதிர்க்கிறவர்களும் இயேசு வர வரைக்கும் இருக்கணும். அப்ப நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? இந்த பைபிள் டீச்சர்ட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, சாஃப்ட் ஆயிடுறீங்க, கரெக்டா பைபிளை பார்த்து சொல்லிருக்கிறா, அப்ப சரியா தான் இருக்கும், ஓகே ரைட், நீங்க தப்பிச்சிட்டீங்க. ஆனா நீங்க எத்தனை பேரை காப்பாத்தினீங்க, அதான முக்கியம். நீங்கள் அந்த உபதேசத்தை நீங்கள் படிக்கிறவங்களா இருக்கணும். அந்த கள்ள உபதேசம் வரும்போது அதை உணர்கிறவங்களா நீங்க இடத்துக்கு வரணும். அவங்க சொல்லும் போதே நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு கள்ள உபதேசத்தை ஒருத்தவங்க உட்காந்து பேசும் போதே அவன் பேச ஆரம்பிக்கும் போதே உனக்குள்ள ஆவியானவர் உணர்த்துவாரு, அவன் கள்ள உபதேசக்காரன், அவன் பேசுறதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அவன்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு உணர்த்துவார். நீ அவனை பார்க்க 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 அவன் கூட உட்கார உட்கார கர்த்தர் அதை வெளிப்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இதுதான் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். அந்த ஸ்டாண்டர்டுக்கு நீங்க வரணும் பாருங்க. நீங்க ஊழியக்காரனையே டிபெண்ட் பண்ணி அவன் சொல்லிட்டு போன பிறகு எத்தனை பேர் வஞ்சிக்க போறோம்? இவ்வளோ 2000 வருஷம் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டாச்சு, இன்னைக்கும் கள்ள உபதேசம் பாருங்க. இப்ப சைனால ஒருத்தன் பிறந்திருக்கிறாரு, கடைசி காலத்திலே கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார், சர்ச் ஆஃப் ஆல்மைட்டி காட் அப்படின்னு சொல்லி வந்து சைனால ஒரு மாம்சத்துல இருக்கிறாரு. அந்த வார்த்தை மாம்சமாகி அது இப்ப கடைசி காலத்துல ஒரு மாம்சத்துல வந்துட்டாருன்னு சொல்லி அதே வசனங்களை அப்படியே தப்பா போதிச்சு வாட்ஸ்அப்ல குரூப் ஆரம்பிச்சு இன்னைக்கு எத்தனை பேர் அதுல வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் போயிட்டாங்க. இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் வாட்ஸ்அப்லயும் நமக்கு மெயிலையும் அனுப்பி, ஐயா இந்த மாதிரி சர்ச் ஆஃப் ஆல்மைட்டி காட்னு சொல்லி வந்திருக்குது, சைனால ஆரிஜின், சைனால பேன் பண்ணிட்டாங்க, அவங்க அப்படியே பரவி இந்தியாக்குள்ள வந்திருக்கிறாங்க, இவ்வளவு பேர் வஞ்சிக்கப்பட்டாங்க. ஏன் வஞ்சிக்கப்படுறாங்க?
அவங்க வந்தது சரி, அப்படி ஒரு உபதேசம் கொடுக்கறது சரி, கொடுக்கும் போதே சபைக்கு தெரிய வேண்டாமா? அதை வாசிக்கிறவங்களுக்கு அப்ப இன்னும் சபை எப்படி இருக்குது? வஞ்சிக்குவதற்கு ஏதுவான இடத்துல தான் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நானே கிறிஸ்து என்று அநேகர் இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கிறாங்க. மாம்சத்துல இயேசு வெளிப்பட்டார்னு இப்ப சைனால ஒரு சர்ச் வந்திருக்குது. தமிழ்நாட்டுல நிறைய பேர் வஞ்சிக்கப்பட்டு பின்னாடி போயிட்டே இருக்கிறாங்க. ஏங்க இயேசு மாம்சத்துல எப்படிங்க வெளிப்படுவாரு? இது ஒரு சிம்பிள் லாஜிக். ஒரு தடவை மாம்சத்தில் வெளிப்பட்டார் அவர், அதுக்கப்புறம் மேகம் நீங்கள் காணும்படி எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே மேகங்கள் மேல் வருவார். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்துல இருக்குதே, இவ்வளவு தெளிவா இருக்குதே. சகரியா 14 இருக்குதே, அவர் ஒலிவமலையின் மேல் வந்து இறங்குவார்னு இருக்குதே. சைனால வந்திருக்கிறார் சொல்லும் போது கேட்கக்கூடியதான அந்த உணர்வில்லாத இருதயம், அதற்குள்ளே நீங்கள் எப்படி வஞ்சிக்கப்பட்டு போனீர்கள்? இதை படிக்க கூடவா உங்களுக்கு உணர்வு இல்லாம போயிருச்சு? இனி கடைசி காலத்துல இயேசுவின் ரத்தத்தால சம்பாதிக்கப்பட்ட திருச்சபையை மோச போக்குறபடி வஞ்சிக்கிற ஆவி உலாவுது. இன்னைக்கு சபையை மேய்ப்பர்கள் தயவு செய்து, அல்லது போதகர்கள், டீச்சர்ஸ், இந்த மாதிரி காரியங்கள்ல கொஞ்சம் கவனிங்க. கடைசி காலம், ஆடுகள் திருடப்படுகிறது, அநேக கள்ள ஓநாய்கள் உள்ளே புகுந்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச காலம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துகிட்டே இருந்தாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் பேர் கொரியால இருந்து வந்தாங்க. அவங்க வந்து பைபிள் ஸ்டடி எடுக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் பேரை வஞ்சித்துட்டு போனாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் பேர் வந்துட்டு ஹீப்ரு வழியா வந்தாங்க உள்ள, அவங்க வந்து கொஞ்சம் பேரை வஞ்சித்துட்டு போனாங்க. இப்ப சைனால இருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. கமாலியேல் சொல்றாரு அப்போஸ்தலர் படிகள்ல, இது தானாய் தோன்றி இருக்குமானால் தானாலே மறந்து போகும். உண்மைதான், தானா மறைஞ்சிரும். அதுக்குள்ள எத்தனை ஆடு நாசமாகுது பாருங்களேன், எத்தனை ஆடுகள் ஓநாய்களுக்கு இரையாய் மாறுகிறது. அப்போ உட்கார்ந்து பேசும்போதே உங்களுக்கு உணர்வு வர வேண்டாமா? கர்த்தர் சொல்றாரு, வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. யார் வந்து எந்த உபதேசம் சொன்னாலும், நீங்கள் படித்த இந்த உபதேசம் உங்களை ஒரு திருச்சபையில், ஆவிக்குரிய திருச்சபையில சேர்த்து 10 வருஷம் 20 வருஷம் உங்களை வளர்த்து உங்களை கர்த்தருடைய போதனைக்குள்ள வச்சு எவ்வளவு அழகா கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி ஒரே நாளில் மாறி போகிறீர்கள்? அதான் பவுல் கேட்கிறாரு, அதற்குள்ளாகவா நீங்கள் மாறி போனீர்கள்? அதற்குள்ளாக உங்களை வஞ்சித்தவன் யார்? அதற்குள்ளாக இந்த சுவிசேஷத்தை விட்டு போவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்ததுன்னு கேட்கிறாரு. இன்னைக்கு அதுதான் கடைசி காலத்துல நடக்கிற அநியாயம். சபைக்குள்ளே வந்து நான் தீர்க்கதரிசின்னு சொல்லி எத்தனை பேர் ஜனங்களை நல்ல சபையில போத கொடுக்குறாங்க, வசனம் கேட்டுட்டே இருக்குது. திடீர்னு யார் ஒருத்தருக்குள்ளாவது எங்க இருந்தாவது இந்த மாதிரி கள்ள உபதேசம் உள்ள வந்துடுது. அது வந்து சபைக்குள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிரியை செய்து நான் தீர்க்கதரிசின்னு சொல்லி யேசபேல் என்னும் அந்த தீர்க்கதரிசியானவள் சபையை மோசம் போக்குற மாதிரி சபைக்குள்ள வந்து சபையில இருந்து 10 ஆத்மா கூட்டிட்டு போய் தனியா சர்ச்சை ஆரம்பிச்சிருது. அந்த சபையில இருந்து 10 பேர் போதுங்க பாரு, அதுதான் ஆச்சரியம். அவ்வளவு உபதேசத்துல வளர்ந்தவங்க இப்படி ஒரு வஞ்சிக்கிற ஆவிக்கு தங்களை செவி சாய்க்கிறாங்களே. நான் எப்பவுமே சொல்வேன், இது ஒரு வகையில் கர்த்தருடைய அனுமதி. எத்தனை கலை நம்ம சபையில இருக்குதுங்கிறது தெரியும். நான் என்ன விரும்புகிறேன், அந்த கலையே இல்லாம இருந்தா நல்லா இருக்குமே, எல்லாமே கர்த்தருடைய வசனத்துக்குள்ள வளர்க்கப்பட்ட நல்லா இருக்குமே. கலைகளாக போனவர்கள் கூட ஆத்துமாக்கள் தானே.
இவர்களும் போய்விட்டார்களே, எப்படி 10 பேர் போயிட்டாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்கணும். கடைசி காலத்துல இப்படிப்பட்டவர்கள் உங்கள் வீடுகளுக்குள்ளே வருவார்கள். வெளிநாடுகள்ல இருக்கிறீங்க, செய்தி கேட்கறீங்க, ரொம்ப நல்லது. பல நேரங்களில் நீங்க ஆலயத்துக்கு போக முடியாது. விசிட்டிங் பாஸ்டர்ஸ்னு கொஞ்சம் பேர் வருவாங்க, வீடு வீடா வருவாங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி ப்ராஃபஸி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், நான் அந்த காலத்திலிருந்து சொல்லிட்டே தான் இருக்கிறோம், இப்பவும் சொல்றோம். தீர்க்கதரிசி என்கிறவன் உங்கள் இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறவன் அல்ல. தீர்க்கதரிசி என்கிறவன் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு வரமாட்டான். தீர்க்க தரிசனம் என்பதே என்ன முதல்ல தெரியணும். சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவானதான் தீர்க்க தரிசனம். தீர்க்கதரிசி கண்டித்து உணர்த்துகிறதா தீர்க்க தரிசனம். அதுக்குதான் தீர்க்கதரிசி வருவான். உங்க வீடுக்குள்ள நீங்க என்ன விரும்புறீங்க வந்து உட்கார்ந்த உடனே உங்களுடைய கவலை கஷ்டத்தை ஃபர்ஸ்ட் நீங்க கொட்டிடுறீங்க அந்த ஆள்கிட்ட. அதுக்கு ஏத்த மாதிரி ப்ராஃபசி. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. விசுவாச வார்த்தை பேசுவது வேறு, விசுவாச வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுவது வேறு. சில விசுவாச வார்த்தையை ரொம்ப லாஜிக்கா தீர்க்க தரிசனம் மாதிரி அடிச்சு விடுவான். அதுதான் விசுவாச வார்த்தை வேறு. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் குழந்தையை கொடுப்பார், குழந்தை இல்லாதவங்களுக்கு சொல்றோம், இது விசுவாச வார்த்தை. இந்த ஆண்டு நிச்சயம் இந்த வருஷத்துக்குள்ள கர்த்தர் உனக்கு இப்படி ஒரு குழந்தையை இப்படி கொடுப்பாருங்கிறது விசுவாச வார்த்தைய தீர்க்க தரிசனமா அடிச்சு விடுறது. இந்த மாதிரி வஞ்சிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க.